தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மறைவுக்கு பிரதமர் நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். நண்பர் விஜயகாந்த் ஒரு சிறந்த நடிகர், நீடித்த அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்தியவர் என்று பிரதமர் புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். மேலும் கூறியிருப்பதாவது: விஜயகாந்த் மறைவு செய்தி கேட்டு மிகுந்த துயரம் அடைந்தேன். தமிழ் சினிமாவின் ஆளுமைகளின் ஒருவரான விஜயகாந்த் தனது சிறந்த நடிப்பின் மூலம் கோடிக்கணக்கான இதயங்களை கவர்ந்துள்ளார். அரசியல் தலைவராக தமிழக அரசியலில் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தார். அவரது மறைவு ஈடு செய்ய முடியாத இழப்பை ஏற்படுத்தியுள்ளது. எனது நெருங்கிய நண்பராக இருந்தவர். கடந்த காலங்களில் அவருடனான சந்திப்புகளை நினைவு கூர்கிறேன். மிகுந்த வருத்தத்திற்குரிய இந்த தருணத்தில் அவரது குடும்பத்தினர், ரசிகர்கள் மற்றும் தொண்டர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் சாந்தி என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.
மன்னார் வளைகுடா பகுதியின் கடல் வளத்தையும் கடற்பசு, டால்பின்கள் உள்ளிட்ட கடல்வாழ் அரிய உயிரினங்களையும் பாதுகாக்கும் பொருட்டு செயற்கை பவளப்பாறைகள், கடற்புற்கள் நட்டு வளர்க்கும் பணி நடைபெற்று வருகிறது. தமிழக கிழக்கு கடற்கரையில் பாம்பன் தீவிலிருந்து கன்னியாகுமரி வரை மன்னார் வளைகுடா பகுதியாகும். இப்பகுதியில் அரிய கடல்வாழ் உயிரினங்கள், பவளப்பாறைகள், மாங்குரோவ் காடுகள் உள்ளன. இதில் நூற்று நான்கு வகையான பவளப்பாறைகள், நூற்று நாற்பத்தேழு வகையான கடற்பாசிகள், நூற்று அறுபது வகையான இடம்பெயர்ந்து செல்லக்கூடிய பறவை இனங்கள், நாநூற்று ஐம்பது வகையான மீன் இனங்கள் என மூன்றாயிரத்து அறுநூறு வகை கடல்வாழ் உயிரினங்கள் காணப்படுகின்றன. மேலும் உலகின் அரிய வகையான கடற்பசு, டுகாங் டுகான், டால்பின்கள், கடற்குதிரை, கடற்புல் உள்ளிட்ட பல்வேறு வகைகள் உள்ளன. கடற்கரையோரங்களில் கழிவுநீர் கலப்பு போன்ற சுற்றுச்சூழல் பாதிப்பு, சட்டத்துக்குப் புறம்பாக பவளத்திட்டுகளை அழித்தல் உள்ளிட்ட செயல்பாடுகளால் இதுவரை அறுபத்தைந்து சதவீத பவளத்திட்டுகள் அழிந்துவிட்டது வேதனைக்குரியது.
தேமுதிக நிறுவனத் தலைவர் விஜயகாந்த் மறைந்தார் என்ற செய்தி தேமுதிகவுக்கும் திரையுலகுக்கும் உலகில் உள்ள அனைத்து தமிழக மக்களுக்கும் பேரிழப்பாகும். மறைந்த விஜயகாந்தின் உடலுக்கு பொதுமக்கள், கட்சித் தொண்டர்கள், அரசியல் பிரமுகர்கள், திரையுலக பிரபலங்கள் மற்றும் கலைத்துறையைச் சேர்ந்த அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களும் இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக சென்னை தீவுத்திடலில் வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து மதியம் ஒன்று மணி வரை பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்படுகிறது.
மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி கிருஷ்ணகிரியில் மிலாது நபி இஸ்லாமிய இளைஞர் அமைப்பு சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்தி மற்றும் ஐயப்ப பக்தர்களுக்கு பூஜைப் பொருட்கள் மற்றும் அன்னதானம் வழங்கி வருகின்றனர். அதன்படி ஆறாவது ஆண்டாக கொட்டாவூர் கிராமத்தில் உள்ள ஐயப்ப சுவாமி கோவிலில் நடந்த சிறப்பு பூஜையின் பின் ஐயப்ப பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இதில் ஏராளமான இஸ்லாமிய இளைஞர்கள் பங்கேற்று பக்தர்களுக்கு அன்னதானத்தை பரிமாறினர்.
பொதுமக்கள், தொண்டர்கள், அரசியல் பிரமுகர்கள், திரையுலகினர், கலைத்துறையினர் இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக விஜயகாந்த் உடல் சென்னை தீவுத்திடலில் இன்று காலை ஆறு மணி முதல் மதியம் ஒன்று மணி வரை வைக்கப்படுகிறது. பின்னர் அங்கிருந்து இறுதி ஊர்வலம் மதியம் ஒன்று மணி அளவில் புறப்பட்டு கோயம்பேடு தலைமை அலுவலகம் சென்றடையும் என்று தேமுதிக அலுவலகம் நேற்று தெரிவித்துள்ளது. கோயம்பேடு தேமுதிக தலைமை அலுவலக வளாகத்தில் விஜயகாந்த் உடல் இன்று மாலை நான்கு புள்ளி நான்கு ஐந்து மணி அளவில் அரச மரியாதையுடன் அடக்கம் செய்யப்படவுள்ளது.
கடந்த பதினேழு, பதினெட்டாம் தேதிகளில் பெய்த அதி கனமழையால் தூத்துக்குடி மாவட்டத்தில் நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான ஆறு லட்சம் டன் உப்பு மழை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளது. உப்பளங்களிலும் பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இங்கு சுமார் இருபது ஆயிரம் ஏக்கரில் உப்பளங்கள் உள்ளன. ஒன்று இருநூறு உப்பு உற்பத்தியாளர்கள் உள்ளனர். ஆண்டுக்கு சராசரியாக இருபத்தைந்து லட்சம் டன் உப்பு உற்பத்தி செய்யப்படுகிறது. உப்பு உற்பத்தியில் நாட்டில் இரண்டாவது இடத்தில் தூத்துக்குடி இருக்கிறது.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் கிராமிற்கு முப்பத்தைந்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து பத்து ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் நாற்பத்தேழாயிரத்து இருநூற்றி எண்பது ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு ஒரு ரூபாய முப்பது பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி எழுபத்தொன்பது ரூபாய் எழுபது பைசாவாக விற்கப்படுகின்றது.